Welcome to Suja'syoginiworld. இன்னைக்கு ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன், பார்க்கலாமா? ஒரு அரசன் தான் மக்கள் கிட்ட ஒரு போட்டி ஒன்ன அறிவித்தார். அந்த போட்டி என்னன்னா, தன்னோட மதில் சுவரை யாரு கையால தள்ளி திறக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னோட நாட்டில இருந்து ஒரு பகுதி தானமா வழங்குறதாவும், அப்படி தோத்து போயிட்டா தன்னோட கையை வெட்டப்படும் என்றும் அவரு அறிவித்தார். மக்கள் எல்லாம் பல விதத்துல யோசிச்சு, நமக்கு எதுக்கு வம்பு, கை போயிடுச்சுன்னா நம்ம எப்படி பிழைக்க முடியும் அப்படின்னு பயந்து போய் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி அந்த போட்டியில கலந்துக்க வேண்டான்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனா ஒரு வாலிபர் மட்டும் அந்த போட்டியில நான் கலந்து கொள்ள போறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா மக்கள் எல்லாரும் அவர்கிட்ட போயிட்டு, வேண்டாம், இந்த போட்டியில நீ தோத்துட்டுனா உன்னோட கையை வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த வாலிபர் சொல்றாரு, இங்க பாருங்க, நான் இந்த போட்டியில சப்போஸ் ஜெயிச்சிட்டேன்னா நானும் ஒரு அரசர் தானே, அப்படி தோத்து போயிட்டா என்ன, கை தானே போயிட போகுது, உயிரை போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி போய் அரசர்கிட்ட நான் இந்த போட்டியில கலந்துக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. போட்டியும் ஆரம்பிச்சது. அந்த வாலிபர் தன்னோட கையால மதிர்ச்சுவரை தள்ளி திறந்தார். என்ன ஆச்சரியம், உடனே அந்த மதிர் சுவர் திறந்துடுச்சு. ஏன்னா அந்த மதிர் சுவரோட தாழ்பால் போடலைங்க. சோ மக்கள் எல்லாருக்கும் அடாடா, நம்ம இந்த முயற்சி பண்ணியிருந்தா நம்மளும் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கலாமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அந்த பையனும் அரசன் ஆயிட்டான். இப்படிதாங்க நம்ம பல பேரு ஆசை இருக்கும் நமக்கு, அந்த ஆசைக்கான முயற்சி இருக்காது. ஏனோ பயம் நம்மை ஆட்கொள்ளும், நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும், படபடப்பு இருக்கும். இதை நம்ம செஞ்சா சரி வருமா அப்படின்னு இருக்கும். நம்ம இந்த ஆசையை நிறைவேற்ற முடியுமா, தோல்வி அடைஞ்சிட்டா என்ன பண்றது, அசிங்கமாச்சே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஒரு முயற்சி தான் பண்ணி பார்ப்போமே. தோத்துட்டா என்ன, மக்கள் பேசட்டும், அதை பத்தி நமக்கு என்ன கவலை. நம்ம தோத்துட்டோங்கிறத விட அந்த ஆசைக்காக நாம் ஏதோ ஒன்றை செய்தோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய வெற்றிங்க. So take care, bye bye.